Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to my channel Sai Aarthi's Vlog. என்னுடைய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு ஹெல்த்தியான கஞ்சி தாங்க பார்க்க போகிறோம். 5 விதமான கஞ்சி. நம்ம எடை குறையணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த மாதிரி கஞ்சியை ட்ரை பண்ணி பாருங்கள், பெட்டர் ரிசல்ட் கிடைக்கும். இந்த மாதிரி ப்ரீமிக்ஸ் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஹரிபரியான காலையில் கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டயட் இருக்கிறவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு நான் செய்ய போகிறது barleykanji. ஒரு பேன் வச்சுட்டு 2 டம்ளர் பார்லி எடுத்துக்கலாங்க. இதை நல்லா வறுத்துக்கலாம். இதை நீங்கள் கழுவிட்டு நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்துக்கோங்க. ஜீரகம் 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாங்க. மிளகு 1/4 ஸ்பூன் ஆட் பண்ணலாம். நீங்கள் கழுவிட்டு வெயில் காய வைக்காமல் கூட வறுத்துக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் காய வச்சுக்கோங்க. ஆனால் நல்லா காஞ்சி இருக்கணும். அப்போ தான் இந்த ப்ரீமிக்ஸ் வந்து சீக்கிரம் கெட்டு போகாமல் இருக்கும். பார்லி வந்து அப்படியே கஞ்சி வச்சு குடிக்கிறத விட இந்த மாதிரி வறுத்து பவுட்ரு பண்ணிவிட்டு கஞ்சி வச்சு குடிச்சிங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட் நல்லாயிருக்கும். வெயிட் குறையிறதுக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணுங்க. நல்லா வறுத்தாதாங்க குடிக்கிறதுக்கு நல்லா வாசனையாக இருக்கும். நம்ம மிளகு ஜீரகம் போடுறதுனால கஞ்சி வைக்கிறப்ப நீங்கள் வேறு எதுவும் ஆட் பண்ண தேவையில்லை, அப்படியே குடிச்சிக்கலாம். பாருங்கள், நல்லா செவந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சுட்டு பவுட்ரு பண்ணிக்கலாம். இப்போ இது ஒரு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு இது கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பவுட்ரு பண்ணி வச்சுக்கலாம். இதை நல்லா ஏர்டைட் கண்டெய்னரில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது ஒரு பேன் வச்சுக்கலாங்க. இதில் நான் நம்ம அரைச்சி வச்ச மிக்ஸை இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
3 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேங்க. இது 1/2 லிட்டர் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிங்க. அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. கஞ்சி நல்லா காய்ச்ச காய்ச்ச நல்லா கெட்டியாயிட்டு தாங்க வரும். இந்த மாதிரி பபுள்ஸ் வந்ததுக்கப்புறம் நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் விட்டுருங்க. அதுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிக்கிங்க. பபுள்ஸ் வர வரைக்கும் நீங்கள் கைவிடாமல் கிண்டுங்க, இல்லைன்னா கட்டி பிடிச்சிரும். பாருங்கள், திரும்பவும் நல்லா கெட்டியாயிடுச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உங்களுக்கு தேவைன்னா மோர் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு உங்களுக்கு மோர் ஆட் பண்ணுறது பிடிக்கலன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்தி வச்சு கொஞ்சம் தண்ணியாகவே நீங்கள் காய்ச்சிக்கலாம் கஞ்சியை. சூப்பரான barley kanji ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது வந்து karuppukavanikanji தான். அந்த காலத்துல எல்லாம் ராஜாக்கள் மட்டும்தான் இந்த கருப்பு கவுனி சாப்பிடுவாங்க. இந்த கருப்பு கவுனியில் நிறையா ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. இது வந்து நைட்டே ஊற வச்சுட்டு நீங்கள் அடுத்த நாள் நல்லா மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சிட்டு கூட கஞ்சி காய்ச்சிக்கலாம். அந்த வீடியோ ஏற்கனவே நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி வந்து நான் ப்ரீமிக்ஸ் ரெடி பண்ணி வைக்கிறதுக்காக நான் வறுத்துட்டு செய்கிறேங்க. நான் 2 டம்ளர் கருப்பு கவுனி ஆட் பண்ணியிருக்கேங்க. ஜீரகம் 1 ஸ்பூனு, மிளகு 1/4 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிங்க. இதுவும் நல்லா வறுத்துக்குங்க. அரிசியை நல்லா கழுவிட்டு காய வச்சு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணிக்கிங்க. அரிசியும் நல்லா வறுப்பட்டு வரணும்.
அரிசி நல்லா வறுவட்டதுக்கு கொஞ்சம் வெள்ளை வெள்ளையாக வருங்க. அப்போ வந்து நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுட்டு பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி பவுட்ரு பண்ணிவிட்டு இது ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். எப்பப்போ கஞ்சி தேவையோ அப்போ 2 ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் கஞ்சி காய்ச்சி குடிச்சிக்கலாம். ஒரு பேன் வச்சுட்டு இதில் நம்ம அரைச்சி வச்ச மிக்ஸை இதில் 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாங்க. இதுக்கும் நான் 1/2 லிட்ரு தண்ணி ஆட் பண்ணுறேங்க. பார்லிக்கு கருப்பு கவனிக்கெல்லாம் நீங்கள் வந்து தண்ணி கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணாலும் கஞ்சி வந்து நல்லா கெட்டியாக தான் இருக்குங்க. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கி அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கைவிடாமல் மிக்ஸ் பண்ணுங்க, இல்லைன்னா கட்டி பிடிச்சிரும். பாருங்கள், கெட்டியாயிட்டே வருது கஞ்சி. நல்லா பபுள்ஸ் வந்ததுக்கப்புறம் லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷம் விட்டுருங்க, கட்டி பிடிக்காது. அதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுட்டு நீங்கள் சர்வ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா கெட்டியாக இருக்குது. இப்போ உங்களுக்கு தேவைன்னா இதில் மோர் ஆட் பண்ணிக்கிங்க. ஆட் பண்ணிவிட்டு சின்ன வெங்காயம், மாங்காய் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் கட் பண்ணி அதை கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி சின்ன வெங்காயத்தோட சர்வ் பண்ணுறேங்க. அடுத்தது நம்ம செய்ய போகிறது ராகி கூழ். நீங்கள் கம்மங்கூழ் இந்த மாதிரி எது வேணாலும் செஞ்சுக்கலாம். நான் ராகி மாவை முளைக்கட்டி வச்சுட்டு அதை மிஷினில் கொடுத்து அரைச்சி அந்த பவுட்ரு தாங்க யூஸ் பண்ணுறேன். இப்போ எல்லா ஸ்டோர்லேயுமே இந்த ராகி மாவு கிடைக்கும். நீங்கள் அதை வாங்கி கூட கஞ்சி காய்ச்சிக்கலாம். நான் 3 ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு 1/2 லிட்டரு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா காய்ச்சி எடுத்துக்கிறேங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிங்க.
ராகி, கம்பு, கொள்ளு, பார்லி, கருப்பு கவுனி இது எல்லாமே வெயிட் ரிடக்ஷனுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணுங்க. ரெகுலராக நம்ம எடுக்கிறப்ப நமக்கே தெரியும் பெட்டர் ரிசல்ட் கிடைக்கும். கட்டி பிடிக்கிற மாதிரி தாங்க இருக்கும். நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு. பாருங்கள், கட்டி எல்லாம் உடஞ்சிருச்சு. கைவிடாமல் ஆனால் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. பாருங்கள், இதுவும் நல்லா கெட்டியாயிட்டே வருது. நல்லா பபுள்ஸ் வந்ததுக்கப்புறம் லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருந்தீங்கன்னா கஞ்சி ரெடி ஆயிரும். பாருங்கள், ஆறுனதுக்கப்புறம் நல்லா கெட்டியாயிடுச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு மோர் ஆட் பண்ணிக்கிங்க. இது கூட வந்து சின்ன வெங்காயம், மோர் மிளகாய், மாங்காய் இதெல்லாம் வச்சு சர்வ் பண்ணுங்க. அட்டகாசமாக இருக்கும். நான் இன்றைக்கி சின்ன வெங்காயத்தோடு சர்வ் பண்ணுறேங்க. இந்த சூப்பரான கஞ்சியும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது நம்ம வைக்க போகிறது கோதுமை கஞ்சி. நான் கோதுமை வாங்கி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வெயிலில் காய வச்சு மெஷினில் கொடுத்து அரைச்சதை தான் ஆட் பண்ணுறேன். கோதுமை ரவையோட நம்ம மெஷினில் அரைச்சா இன்னும் கொஞ்சம் நைஸாக தாங்க இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் கோதுமை ரவையில் கூட செய்யலாம். இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கிங்க. உப்பும் தேவையான அளவு ஆட் பண்ணிவிட்டு அடுப்பு ஆன் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா பபுள்ஸ் வந்ததுக்கப்புறம் சின்ன வெங்காயம் நான் கொஞ்சம் ஆட் பண்ணுறேங்க.
பச்சை மிளகாய் சும்மா 2 பீஸ் மட்டும் ஆட் பண்ணிக்கிங்க. கொத்தமல்லி இலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஜீரகம் அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிங்க. உங்கள்கிட்ட கேரட்டு பீன்ஸ் இருந்தாலும் பொடி பொடியாக கட் பண்ணி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். குடிக்கிறதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க இதெல்லாம் ஆட் பண்ணி குடிக்கிறப்ப. இதை நீங்கள் குக்கரில் கூட தாளிச்சுக்கலாங்க. ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன் இதை. பாருங்கள், கெட்டியாக சூப்பராக இருக்குது. இதை நல்லா ஆற வச்சுட்டு உங்களுக்கு தேவைன்னா மோர் ஆட் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிக்கலாங்க. நான் மோர் ஆட் பண்ணாமல் தான் இன்றைக்கி சர்வ் பண்ணுறேன். கண்டிப்பாக இந்த சூப்பரான கஞ்சியும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது நம்ம வந்து கருப்பு கவனியும் கொள்ளும் வச்சு தாங்க ஒரு கஞ்சி செய்ய போகிறோம். வெயிட் குறைக்கணும்னு நினைக்கிறவங்க, டயட் இருக்கிறவங்க கொள்ளு நிறையா எடுத்துக்குவாங்க. கருப்பு கவனியோட கொள்ளு சேர்த்தி இந்த மாதிரி ப்ரீமிக்ஸ் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நமக்கு எப்போ தேவையோ அப்போ கஞ்சி காய்ச்சி குடிச்சிக்கலாம். நம்ம இன்றைக்கி செஞ்சது பூராமே ப்ரீமிக்ஸ் மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கஞ்சி காய்ச்சிக்கிங்க. உங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கும். நான் ஒரு கப்பு கொள்ளும் ஒரு கப்பு கருப்பு கவனியும் எடுத்திருக்கேங்க. இது ரெண்டையுமே தனித்தனியாக வறுத்து எடுத்துக்கலாங்க. ஒரு பேன் வச்சுட்டு கொள்ளு ஆட் பண்ணிக்கிங்க. கொள்ளு வந்து நல்லா செவக்கிற அளவுக்கு வறுத்துக்குங்க. இல்லைன்னா பச்சை வாசனை அடிக்கும். ரொம்ப கருத்தும் போக வேண்டாம், நல்லா செவந்து வந்துடணும். அந்த வாசமே தெரியும் நம்மளுக்கு கொள்ளு வறுப்பட்டதுக்கு. இது கூட ஒரு ஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். 1/4 ஸ்பூன் மிளகு ஆட் பண்ணிக்கிங்க. மிளகு ஜீரகமெல்லாம் நம்ம ஒரு சிலருக்கு கஞ்சி குடிக்கிறதுக்கு பிடிக்காது. இந்த மாதிரி ஆட் பண்ணி செய்கிறப்ப கொஞ்சம் வாசமாக இருக்கும், குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அதுக்காக தாங்க மிளகு ஜீரகமெல்லாம் ஆட் பண்ணுறது. நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் இது ஒரு பேனில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிங்க. அடுத்தது கருப்பு கவனியும் வறுத்து எடுத்துக்கலாங்க.
கருப்பு கவுனி வறுபட்டதுக்கு கொஞ்சம் வெள்ளை வெள்ளையாக அரிசி மாறி வருங்க. அப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஃபீட் பண்ணுறவங்க, கன்சீவாக இருக்கிறவங்கெல்லாம் கொள்ளை கம்மி பண்ணிக்கிங்க. ஏன்னா கொள்ளு வந்து ஹீட்டு, அதனால் ரொம்ப கம்மி பண்ணிவிட்டு கருப்பு கவுனி வச்சு கஞ்சி காய்ச்சி குடிச்சிக்கலாம். ஒரு பேனில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சதுக்கப்புறம் இதை ஒரு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா பவுட்ரு பண்ணிவிட்டு அதை ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்க தேவையில்லைங்க, லைட்டாக கொர கொரன்னு இருந்தால் போதும். ரொம்பவும் கொர கொரன்னு இருக்க வேண்டாம். அது ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு மீதியும் அரைச்சி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. கொள்ளு வந்து நல்லா வறுத்தாதாங்க கஞ்சி காய்ச்சுறப்ப அந்த பச்சை வாசனை வராது. இப்போ ஒரு பேன் வச்சுட்டு அதில் நம்மளோட ப்ரீமிக்ஸை இதில் ஆட் பண்ணிக்கலாம். 3 ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு தண்ணி அரை லிட்டர் ஆட் பண்ணியிருக்கேங்க. இப்போ இதை எடுத்து அடுப்பு ஆன் பண்ணி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அடுப்பு ஆன் பண்ணி விடுங்க. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. இது பபுள்ஸ் வந்ததுக்கப்புறம் 6லேருந்து 7 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு வேக விட்டுருங்க. இந்த மாதிரி ப்ரீமிக்ஸ் ரெடி பண்ணி வச்சுட்டு டெய்லி ஒரு கஞ்சி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரிசல்ட்டு நல்லா கிடைக்கும். நல்லா பபுள்ஸ் வந்ததுக்கப்புறம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 6லேருந்து 7 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. ஏன்னா கொள்ளு அரிசி எல்லாம் நல்லா வெந்தால் தான் குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும்.
நல்லா ஆற வச்சதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு மோர் ஆட் பண்ணிவிட்டு உங்களுக்கு சின்ன வெங்காயம் மோர் மிளகாயோட சர்வ் பண்ணிக்கிங்க. இந்த எல்லா கஞ்சியுமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய சேனலில் நிறைய ஹெல்த்தியான ரெசிபிஸ், இன்ஸ்டன்ட் ரெசிபி எல்லாம் இருக்குது. டைம் கிடைக்கிறப்ப உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய சேனல் சாய் ஆர்த்திஸ் vlog like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you so much.